Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடுக்கு தான். நீங்களாம் நினைப்பீங்க என்ன திருநெல்வேலியில இருந்தவ திடீர்னு ஈரோடுக்கு வந்திருக்கான்னு. ஒரு சூப்பரான விஷயம் தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு சுகர் பிரச்சனை இருக்குது. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ஒருத்தருக்காச்சும் கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கான நிரந்தர தீர்வுக்காகத்தான் வா விஷ்ணுவா, தீர்வுக்காக தான் நான் வந்து உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா எஸ்பிஎம் இயற்கை மூலிகை மருந்து. இவங்க வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு எப்படி சொல்றது இங்கிலீஷ் மருந்து சேர்க்காம இயற்கையாகவே மலையிலேருந்து எடுக்கிற வேர்ல வந்து சுகர் மருந்து கொடுக்குறாங்க. கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்டு நிறைய பேர்த்துக்கு சுகர் கம்மியாயிருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு நிறைய பேர் இங்கே வந்து போயிட்டும் இருக்காங்க. சரி, அதனால தான் நம்மளும் சரி அவங்க அதை வந்து மக்களுக்கு இன்னும் தெரியப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்திருக்கோம். இவங்களோட கரெக்ட் லொக்கேஷன் எங்கே அப்படின்னா, நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயின் ஏறிட்டேன் ஈரோடுக்கு. அங்கே இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்து அங்கே இருந்து கரெக்டாக முனியப்பன் ஸ்டாப். முனியப்பன் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனதும் கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துலேயே அவங்க போர்டு வச்சுருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, இன்னும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ உள்ளே போய் நம்ம இவங்க இது எந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்ண்ணா, நீங்கள் இங்கே வந்து சுகருக்கு பார்க்க வந்திருக்கீங்க அதானே?
வணக்கம். ஆமாங்க.
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
இதான் ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு. சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுகர் எவ்வளோ இருந்தது?
சுகர் அறுநூற்றி எண்பது இருந்துச்சு.
அறுநூத்தி எண்பது இருந்ததா? இப்போ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னமே தான்.
இப்போ இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஓகே.
எனக்கு எங்கள் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் வாங்கியிருக்காரு.
ஆ, சொன்னாங்க.
அவர் வந்து என்கிட்ட சொன்னார், இங்கே கம்மியாக இருக்குதுன்னு சொன்னார்.
அவங்களுக்கு சரியா இருக்காமா?
அவருக்கு இப்போ இரநூத்தி முப்பது தான் இருக்குதுன்னு சொன்னார்.
கம்மியாக இருக்காங்க.
அவர் இங்கே வந்து வாங்குறப்போ நானூற்றி எண்பது இருந்ததா சொன்னார்.
சரி சரி.
அப்புறம் இப்போ இரநூத்தி முப்பது தான் அவருக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்கு அவர் அவர் மருந்து எடுத்து.
பதினஞ்சு நாள்ல இவ்வளோ கம்மியாயிருக்கு.
கம்மி இருக்குன்னு சொன்னார்.
ஆ, சரி சரி.
செக் பண்ணியிருக்காரு பதினஞ்சு நாள் விட்டு. அவர் செக் பண்ணிட்டு அவர் சொன்ன பிற்பாடு தான் நாங்கள் வந்திருக்கோங்க. நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம்.
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? சரி சரி, பரவாயில்லையே.
பெங்களூர் கல்யாண் நகரால வந்து வந்திருக்கோம்.
சரி சரி. இப்போ வந்து நானும் வந்து கேள்விப்பட்டு தான் திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கேன்.
சொல்லுங்கள்.
நீங்கள் டேப்லெட்லாம் அவங்க வந்து டேப்லெட் எடுத்துக்கிட்டே தான் அந்த மருந்து எடுத்துக்கிட்டாங்களா?
இல்லைங்க, அவர் மருந்து வந்து ஒரு நாலு நாள் இருக்கும் டேப்லெட் எடுத்தது.
ஆ,
அப்புறம் வந்து அந்த உடம்பு அவருக்கே ஃப்ரீடம் தெரிஞ்சுச்சு, நான் டேப்லெட் விட்டுட்டேன் அப்படின்னாரு.
சரி.
மருந்து நல்லாயிருக்கு, கண்டினியூ பண்ணுறேன்னாரு.
ஆ, இப்போ இந்த மருந்து தான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
இதுதான் ஃபுல்லாக கரெக்டாக எடுத்துக்கிறாரு.
ஆ, இன்ஜெக்ஷன்லாம் போடுவாங்கல்ல சுகர் இருந்தால், அதையும் விட்டுட்டாங்க.
இல்லைங்க, அவர் இன்ஜெக்ஷன்லாம் போடல, ம டேப்லெட் மட்டும் தான் எடுத்திருந்தார்.
ம், டேப்லெட்.
இன்சுலின் போகிற அளவுலாம் வரல.
ம்,
டேப்லெட் எடுத்தார். அதை கே கேன்சல் பண்ணிட்டு இப்போ இந்த மருந்து கண்டினியூ பண்ணுறாரு.
சரி.
கேட்டதுக்கு எனக்கு தொண்ணூறு நாள் வருது இந்த மருந்து அவங்க கொடுத்துக்கிறது, அதுக்குள்ளெல்லாம் கிளியர் ஆகிடுதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
ம் ம், சரி சரி. அதனால நீங்களும் வந்து வாங்க வந்திருக்கீங்க.
சரிண்ணா. ஆமாங்க, நாங்களும் வந்து அங்கே வந்திருக்கேன்.
சரி, ஓகே. சரி, நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வர்றப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள்.
கண்டிப்பாக என்னுடைய என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கூப்பிட்டு சொல்லுவேன்.
சரி, ஓகே. நீங்களும் ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கீங்களா?
இங்கே ஃபஸ்ட் டைம் தான் வந்திருக்கேன்.
ஃபஸ்ட் டைம் தானே. உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு அரியலூர் டிஸ்ட்ரிக்கு ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம். அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே வந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்கவங்க தான்.
ஏன்னா அவ்வளவு நம்பிக்கையாக இருக்கிறதுனால தான் அவங்களும் தேடி வர்றாங்க.
ஆமாம்.
என்ன என்னதான் அடுத்தவங்க சொல்கிறத இருந்தாலும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவாங்கல்ல, நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கு வந்து கேட்டிருக்கு அப்படின்றத நம்பி தான் வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக நம்பலாம். இது வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறோம், ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகுன்றதுனால கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறதே. ஸோ வந்து நீங்கள் நிறையா எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள்.
எவ்வளோங்க ஐயா இருக்குங்க?
நானூற்றம்பது.
நானூற்றி எண்பதுங்களா? இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டிருக்கீங்களா? எவ்வளோ நாளாக போடுறீங்க?
ஒரு வருஷமாக போட்டுருக்கேன்.
ஒரு வருஷமாங்களா? அதுக்கு முன்னாடி மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தீங்களா? மாத்திரை எடுத்துகிட்டு இன்சுலின் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
சரிங்க.
பேனா மாதிரி இருக்கும், அதை நம்மளே போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. எவ்வளோ பாயிண்ட் போடுறீங்க
காலைல பதினஞ்சு, நைட் பதினஞ்சு.
மாத்திரைங்க?
மாத்திரை காலைல ஒன்று, மத்தியானம் ஒன்று,
காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று.
மத்தியானம் வந்து முதுகு வலிக்கு போகும்.
சரிங்க.
பாதாம் பிசினி இது வந்து இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. சுகர் பேஷண்ட் மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்க அவங்க கூட வந்திருக்க எல்லாருக்குமே வந்து இது கொடுக்குறாங்க. ஸோ நானும் வாங்கிக்கிட்டேன். சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கு. வணக்கம் பிரதர், என் பேர் அபர்ணா.
வணக்கங்க. சரி,
நீங்கள் உங்களை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிருங்களேன்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம சுகருக்கான மருந்து கொடுத்துட்ருக்கோங்க.
ம்
நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கொடிவேரி அணை பக்கத்தில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தாசமகாந்தம்புதூர். அது பக்கத்தில் இபி ஆஃபீஸ் பேக் சைடு தான் நம்ம இடங்க. ஸ்ரீ பழனி முருகன் மூலிகைன்னு சொல்லிட்டுங்க.
ம் ம்
நீங்கள் எப்போ வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கலாம்.
ம் நீங்கள் இது ஸ்பெஷலாக சுகருக்கு மட்டும் பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், சுகருக்கு கொடுத்துட்ருக்கேன்.
ம்
மற்ற ப்ராப்ளம் இருந்தாலுமே என்ன ஏதுன்னு நம்ம கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து எவ்வளவு சுகர் இப்போ ஒவ்வொரு எல்லாருக்கும் ஒரே அளவில் இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
சிலவங்களுக்கு அதிகமாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ம்
எந்த லெவலில் இருந்தாலுமே உங்ககிட்ட மருந்து இருக்கா?
அதாவது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு பத்து நாள் அந்த மாதிரி இருக்கும். பத்து நாளுக்குள்ளேயே ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப நாளாக சா சுகர் இருக்குது, இன்சுலின் போட்டிருக்கேன், இல்லை டேப்லெட் போட்டிருக்கோம், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாத்திரை குறைக்கணும்.
ம் ம்
எடுத்தது அதை பண்ண முடியாது.
ம்
அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இந்த மருந்து எடுக்கும்போது அதை உடனே ஸ்டாப் பண்ணக்கூடாது.
இல்லை எடுத்தது நிறுத்தக்கூடாதுங்க.
ம்
ஏன்னா ரொம்ப வருஷமாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அதை நிப்பாட்டக்கூடாது.
ஆ சரி.
நீங்கள் அதை எடுக்கிறது நீங்கள் நார்மலாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற டைம் வேணால் அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ம் இப்போ ரெண்டுமே சாப்பிட்றதுனால எந்த ஒரு ப்ராப்ளம்
இல்லை பக்க இதில் பக்க விளைவுகள் கிடையவே கிடையாதுங்க.
கிடையாது.
யார் நீங்கள் மற்ற மாத்திரைகள் மருந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கனாலும் நீங்கள் அது தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
இது வந்து நம்ம இதனால வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் சுத்தமாக கிடையாதுங்க.
ம்
நீங்கள் நார்மலாக குழந்தைங்க கூட எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை.
இப்போ வந்து சுகர் வந்து இருக்கும், அதனால இப்போ சிலவங்களுக்கு நிறைய சைடு எஃபெக்ட்லாம் நிறைய இருக்கு.
ம்
சில நானே நிறைய பார்த்துருக்கேன்.
ம் ம்
எங்கள் ஊர் சைட்லாம் வந்து சுகர் தான் வீட்டுக்கு ஒருத்தருக்காச்சும் கண்டிப்பாக இருந்துருது.
ம் ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த மாதிரி இல்லைங்க. இப்போ உணவு முறைகள் அந்த மாதிரி மாறிடுச்சு.
ம்
வீட்டுக்கு நீங்கள் ஒருத்தருன்னு சொல்கிறீங்க, ஒருத்தர் இல்லைங்க, வீட்டில் ரெண்டு மூணு பேர்த்துக்கு இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஒருத்தருக்கு தான் இல்லாமல் இருக்குது. இப்போ ரொம்பவுமே அதிகமாயிருச்சுங்க.
ஆமாம், ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் ஊரில் கேள்விப்படுவேன்ல, யாரை பார்த்தாலுமே ஒரு ஏஜுக்கு மேலே ஒரு தேர்ட்டி தேர்ட்டிக்கு மேலே ஆனாலே சுகர் இருக்கு, சுகர் இருக்கு.
நீங்கள் தேர்ட்டி இல்லைங்க, இப்போ ரெண்டு வயசுலேருந்தே வர ஆரம்பிச்சு, குழந்தைகள்லேருந்தே வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
குழந்தைங்களுக்கே இருக்க ஆரம்பிச்சிருச்சு.
இது என்னன்னா உணவு முறை தாங்க.
ஆ.
உணவு முறை மாற்றத்தால் வந்து ஏற்பட்டது.
ம். சுகர் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் ஒரு சின்ன காயம் பட்டாலும் ஆறாது அப்படிம்பாங்க, புண்ணு இருந்தாலும் ஆறாது அப்படிம்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அந்த மாதிரி இதுக்கு எதுவும் உங்ககிட்ட மருந்து இருக்கா?
முழு அதாவது வந்து முழுமையாக வந்துங்க இது வந்து சுகர்னு வந்தாவே அது அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நம்ம மருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது பாத உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கை கால் வலி அதிகமாக இருக்கும்.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாத எரிச்சல், உடம்பு சோர்வு, இந்த ஆண்மை பிரச்சனைங்க.
ம். ம்.
அது போக வந்து தூக்கங்கள் கரெக்டாக வராது.
ஆ.
உடல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சோர்வாயிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஆமாம், அது உங்களுக்கு வந்து சுகர் கண்ட்ரோல் மாதிரி அதை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லை, அதை சார்ந்து வந்த ப்ராப்ளங்களும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க.
ம். ஓகே, அதுவும் நீங்க ரெடி பண்ணி கொடுங்க.
ஆமாம் ஆமாம். அந்த புண்
நான் இப்போ இங்க வந்து பார்த்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட் ஒருத்தராவது பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ பிஸியாக தான் இருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுலேயே எனக்கு தெரியுது ஏன்னா எந்த அளவுக்கு இது இருக்கு.
ம் ம்
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வரும்போது கூட நம்ம திருநெல்வேலியில இருந்து வர்றோம் அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு.
ஆ ஆ.
இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. ஏன்னா வந்து சும்மா யாரும் வரமாட்டாங்கல்ல, ஒரு நம்பிக்கை இருந்தாதான் வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம். கண்டிப்பாங்க. அதனால தான் நான் முழுக்க முழுக்க நேரில் வர சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் கொரியரும் கேட்குறாங்க.
ம்.
ஆனால் கொரியர் நாங்கள் பண்ணுறதுலையும் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதவங்க மட்டும் கொரியர் வாங்கிங்க அப்படிங்கிறது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு உங்களுக்கே பார்த்து நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னீங்க.
ம். ஆமா.
அதனால தான் நேரில் அவங்கள வர சொல்லி அவங்க ப்ராப்ளத்தை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து கொடுத்தா தான் அவங்களுக்கு திருப்திங்க.
ம். சரி சரி. எனக்கே இப்ப இங்க பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம ஊருக்கே நம்ம தெரிஞ்சவங்களுக்கு வாங்கிட்டு போலாமா?
ம் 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 ம்.
ஏன்னா அதனால நிறைய பிரச்சனை நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கே இப்போ இவங்கெல்லாம் பார்த்துட்டு வாங்கிட்டு போறதை பார்த்துட்டு ஆஹா நம்மளும் ஒரு அஞ்சு மருந்து வாங்கிட்டு போயிட்டு நம்ம பாட்டி அம்மா அப்பாக்கெல்லாம் கொடுக்கலாமே அப்படின்னு தான் தோணுது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க. மருந்து மட்டுமே இல்லை, ஒரு சில உணவு முறைகள் நம்ம பண்ணுறதுங்க.
ம்.
மருந்து சார்ந்து மட்டும் இல்லை, மருந்தை கொடுத்து அதுக்கு தகுந்த உணவு முறைகள் மாற்றத்தையும் நம்ம கொடுக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து இதுலேருந்து முழுமையாக வெளியே வர முடியும்.
ம். சரி சரி.
எல்லாருமே ஒன்றே மருந்து சாப்பிட்டா ரெடி ஆயிடுவாங்க. மருந்து வந்து தற்போதைக்கு மட்டும்தான்.
ம்.
அது கூட நீங்கள் நம்ம சொல்லக்கூடிய உணவு முறைகளையும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாவே இதுலேருந்து முழுமையாக வெளியே வந்துடலாம்.
ஆ.
நீங்கள் மற்ற மருந்துகள் எதுவுமே எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை.
அப்ப இதுக்கு பத்தியம் மாதிரி எதுவும் உண்டா? பத்தியம் பத்தியம் கிடையாது.
பத்தியம் கிடையாதுங்க, பத்தியம் கிடையாது. ஒரு சில உணவு கட்டுப்பாடுகள் மட்டும் இருக்குது.
ம்.
உணவு கட்டுப்பாடுகள் அது போக நான் சொல்லக்கூடிய உணவுகளை நீங்கள் கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்.
இருக்குது. ம். இது நான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன்.
ம்
நாங்கள் வந்ததுமே பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே கூட வந்தவங்களுக்குமே நீங்கள் பாதாம் பிசினியா கேட் சொன்னாங்க.
ம் ஆ ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம்.
என்னன்னு கேட்டேன், யாருனாலும் சாப்பிடலாம் அப்படின்னாங்க. அது எதுக்காண்டி நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
அது வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் இதை பா நிறையவே வந்து பார்த்துட்டு என்னங்கிறாங்க, பாதாம் பிசின் மருந்தா மருந்தாங்கிறாங்க.
ம்.
பாதாம் பிசின் மருந்து கிடையாதுங்க.
ம்.
பாதாம் பிசின் எதுக்காக அப்படின்னா உடல் உஷ்ணத்தை குறைக்கிறக்காக.
ஓ.
அது போக வந்து உங்களுக்கு சுகர்னால பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே என்னன்னா நரம்புகள் பலவீனமாயிரும்.
ம்.
இது பாதாம் பிசின் வந்து உடல் உஷ்ணத்தை கம்மி பண்ணி நரம்புகள் பலப்படுத்துறதுக்கான மருந்து.
ம்.
இதை எடுத்துட்டு நம்ம மருந்து எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஓ. ம்.
அதாவது உடல் உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுனா வந்து மருந்து வேலை செய்யறது கொஞ்சம் லேட் ஆகுது.
ம்.
அதனால நம்ம மருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் இந்த பாதாம் பிசின் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு குளிர்ச்சியாகி உங்களுக்கு ஒரு அறுபது நாள் ஆகிறது ஒரு முப்பது நாளில் ரெடி ஆகிற மாதிரி இருக்கும்.
அப்ப இப்ப நம்ம வீட்லயே எடுக்கணுமா? நம்ம மருந்து எடுக்கும்போது?
நீங்கள் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறீங்க, யார் வேணாலும் எடுக்கலாங்க.
எடுக்கலாம்.
ஆண்களுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கு அதை விட நல்லது. இது நார்மலாக நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ம். எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதுக்காக மட்டும்தான் அது கொடுக்குறது தவிர அது மருந்து கிடையாது, மருந்து வேற.
சரி, ஓகே. சரி. ம். சரி. இப்போ நானும் என்னோட டவுட்ஸ் நிறையா கேட்டுக்கிட்டேன். உங்களுக்கும் கொஞ்சம் டவுட்லாம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் வந்து பார்த்து, ஏன்னா நிறைய பேர் வந்து கார்லலாம் ஃபேமிலியோட வந்துட்டு போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் அதனால கண்டிப்பாக வந்து பாருங்க. பார்த்துட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள்லேயே வந்து கொஞ்சம் கம்மியாகுது, சுகர் கம்மியாகுது அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்து நான் இவங்களோட மூலிகை மருந்தை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி சரி.
Thank you.